ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வெள்ளை ரவை செய்ய போகிறோம். அதாவது
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்ன அது?
வெள்ளை ரவைனா எல்லாம் பயந்துக்குவாங்க. அது வந்து கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். வாங்க பார்க்கலாம்.
ரொம்ப வறுத்த கலர் மாறிடும். நீ அப்புறம் பேசிக்கல.
ரொம்ப வறுத்தா கலர் மாதிரி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக ஊற்றிக்கலாம்.
ரவைக்கு அதிகமாக ஊற்றணுமா?
எண்ணெய் காஞ்சதையும் கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். உளுந்து வந்து கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா செவந்துருச்சு. இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய், வெங்காயம் நல்லா செவந்து வணங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை. இது வணங்கின வரைக்கும் பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் கூடவே தக்காளியும் போட்டுக்கலாம். இது வந்து அவசர சமையல். ரவைனாலே பார்த்திங்கன்னா எல்லோரும் ஓடி போயிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஏன் நானே வந்து அதிகமாக சாப்பிட மாட்டேன். எப்பாவது ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
இல்லை ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்தா பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
ரவைன்னு தெரியாது, கிச்சடின்னு தெரியும்.
ஆமாம், ரவைன்னு சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. இதுவே வந்து கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு கிச்சடின்னு சொன்னால் எல்லோரும் சாப்பிட்டுக்குவாங்க.
சாப்பிட்டுக்குவாங்க.
கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி பருப்பெல்லாம் போட்டிங்கன்னா சாப்பிட்டுக்குவாங்க பேசாமல்.
ம்
கேரட் பீன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. இப்போ ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அளவு உப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ ரவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிடலாம். ஒன்றா போட்டிங்கன்னா கட்டி கட்டி ஆயிரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு கையில் கொட்டிட்டு ஒரு கையில் கிளறிட்டே இருந்தீங்கன்னா கட்டி சேராமல் நல்லா அழகாக வரும்.
சரி, நீங்கள் சாப்பிட்ருங்க, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ரவைன்னா எல்லாம் ஓடுறாங்க பார்த்தீங்களா?
மத்தியானத்துக்கு மேலே வந்து சாப்பிட்டு சரியா?
இது கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு
உடச்சி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
உடச்சி தான் இருக்குது. இப்படி கிளறிக்கிட்டே இருங்க, கை விடாமல். அப்போ தான் வந்து ஒட்டாமல் இருக்கும். இல்லைன்னா கீழெல்லாம் அடி பிடிச்சிரும். டக்குன்னு வெந்துடும் ரவை. ஊற்றிக்கலாம். உங்கள் வீட்டில் நெய் இருந்தாலும் நெய் ஊற்றிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
இதில் வந்து கூட தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் தேங்காய் பூ போட்டால் அதோட டேஸ்ட்டு மாறும் அப்படிங்கிற மாதிரி போடுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது நம்ம இந்த மாதிரி குட்டி கப்புக்கு மாற்றிக்கலாம். குட்டி கப்பில் மாற்றி இந்த மாதிரி சேஃபாக கொண்டு வந்து வச்சுட்டு கொஞ்சமாக ஊறுகாய், வீட்டில் செஞ்ச ஊறுகாய் இருக்குது, இருந்தாலும் கடை ஊறுகாய் டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் பார்த்திங்கன்னா வெள்ளை ரவை தான். அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க. தயிர், வாழைப்பழம் வச்சு இந்த மாதிரி டெக்கரேட்லாம் பண்ணி உங்கள் வீட்டில் நெய்யெல்லாம் இருந்தால் நீங்கள் கொஞ்சம் நெய்யெல்லாம் மேலே ஊற்றி முந்திரி பருப்பு கொஞ்சம் நிறையா போட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாத குழந்தைகளும் கூட சாப்பிட்டுக்குவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.